KR டீமில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். என் பெயர் ப. ஆல்வியா கிரேஸ், இடைநிலை ஆசிரியர், CSI Mary McLean நடுநிலைப்பள்ளி, ஷோளிங்கர், ராணிப்பேட்டை மாவட்டம். நான் 1 மற்றும் 2ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடல்களை ராகமாக கற்றுக் கொடுத்தேன். அதேபோல் ஆங்கில பாடல்களையும் கற்றுக் கொடுத்தேன். அதை கற்றுக் கொடுக்கும் பொழுது சில மாணவர்கள் ஆங்கிலத்தில், அதாவது இங்கிலீஷ் ரைம்ஸ் கற்றுக்கொள்ளும் பொழுது ரொம்ப சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ப்ரனவுன்சியேஷனில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்பொழுது நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு அதை வந்து தமிழாக்கம் செய்து அதை கற்றுக் கொடுத்தேன். பின்பு ஆங்கிலத்தில் அவங்க கற்றுக் கொடுக்கும்போது அது ரொம்ப ஈஸியாக இருந்து அவர்களும் அதை ஆர்வத்தோடு கற்றுக்கொண்டனர். பின்பு அதை வெற்றி கண்டதனால் அடுத்தடுத்த வகுப்புகள், அதாவது 1லிருந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் இதை பயன்படுத்தி ஆங்கில பாடல்களை தமிழாக்கம் செய்து கற்றுக் கொடுத்தேன். மாணவர்கள் அதிக ஈடுபாட்டோடு இதை கற்றுக்கொண்டனர். நான் பாடிய பாடல்கள் அனைத்தையும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் திரு கார்த்திக் ராஜா அவர்களுக்கு அனுப்பி வைத்தேன். அவரும் இதை வரவேற்று கல்வி வலையொலி பற்றி கூறினார். இன்று என் பாடல்களும் ஆன்லைன் கல்வி வலையொலியில் ஒளிபரப்பாகி வருகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பள்ளியில் இந்த கொரோனா காலகட்டத்தில் ஆன்லைன் வகுப்புகள் சில மாதங்கள் எடுத்தோம். தவிர்க்க முடியாத காரணங்களால் எங்களை அது தொடர முடியவில்லை. பின்பு அரசு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பற்றியும் கூறி வந்தோம். நிகழ்வுகளை நாங்கள் ஒரு குரூப் ஆரம்பித்து எங்கள் ஸ்கூல் மூலமாக மேரி மெக்லின் குரூப் என்று ஆரம்பித்து அதில் ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஷெடியூலாக அனுப்பி வைத்தோம். அதன் பின்பு ஆன்லைன் கல்வி ரேடியோ தொடங்கின அன்று முதல் அந்த நிகழ்ச்சிகளையும் நாங்கள் அந்த குரூப்பில் அனுப்பி வச்சிருந்தோம். இது வந்து எங்களுக்கு மிகவும் வரவேற்பை தந்தது. தினமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷெட்யூலும் நாங்கள் அனுப்பி வச்சோம். பெற்றோர்களும் இதை வரவேற்று பிள்ளைகளை இதை கவனிக்குமாறு செய்தனர். எங்கள் சிஆர்சி ஆசிரியர்களுக்கு இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ பற்றி எங்கள் பிஆர்டி மூலம் இதை அறிமுகப்படுத்தி வைத்தார்கள். அவர்கள் என்னிடம் இதை பற்றி கேட்டார்கள். நானும் விவரித்து கூறினேன். அவர்களும் இதை மிக ஆச்சரியத்தோடு கல்வி ரேடியோ அப்படின்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டு அதை பற்றி அவங்க தெரிந்து கொண்டார்கள். இன்று எங்கள் ஷோளிங்கர் சிஆர்சி மற்றும் சுற்றி உள்ள பகுதியில் உள்ள ஆசிரியர்களும் நமது கல்வி வலையொலி நிகழ்ச்சிகளை பற்றி தெரிந்து கொண்டு வருகின்றனர். அவர்களும் இதை கேட்டு மகிழ்ந்து வருகின்றனர். பட்டி தொட்டி எல்லாம் பரவ ஆரம்பித்து விட்டது நமது ஆன்லைன் கல்வி வலையொலி நிகழ்ச்சிகள் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. KR டீமில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நமது கல்வி வலையொலி பற்றி இன்னும் பலர் அறிந்து பயன்பட மேலும் பாடுபடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.